தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அன்னை திருச்சி சிவாவுக்கு திடீர்னு வந்து தமிழினத்தை சேர்ந்த விடுதலை போராட்ட வீரர்கள்லாம் கனவுல வந்து ஏதோ திட்டிட்ட மாதிரி தெரியுது. திடீர்னு பார்த்தா பாராளுமன்றத்தில் வந்து அப்படியே குயிலியை பத்தி பேசுறாரு, செண்பகராமனை பத்தி பேசுறாரு, அடையப்பா மருது சகோதரரை பத்தி பேசுறாரு, முக்கியமா வஉசியை பத்தி அப்படியே ரொம்ப கவலை கொள்றாரு. சுருக்கமா சொல்லணும்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன பேசுறாரோ மேடைகள்ல இந்த 15 ஆண்டுகளா என்ன பேசிட்டு வந்தாரோ அதைத்தான் பேசியிருக்கிறாரு. அதுல சின்னதா ஒரு எடிட் பண்ணியிருக்கிறார், அவ்வளவுதான் வித்தியாசம். நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, அண்ணன் திருச்சி சிவா ஏதோ முந்தா நேத்து பாராளுமன்ற தேர்தல் நடந்து, நேத்து வாக்கு எண்ணிக்கை நடந்து, இன்னைக்கு தான் முதல் முறையா பாராளுமன்றத்துல போய் அவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆன மாதிரி அப்படி பேசுறார். வேதனைக்குரிய விஷயம். அதை அவரே சொல்றார். அவருக்கே பேசும்போது வேதனையா இருக்கா. எதை குறிச்சு? இந்த விடுதலை போராட்ட வீரர்கள்லாம் தமிழர்கள் எல்லாம் நீங்க மறைச்சிட்டீங்க. இப்ப இவ்வளவு நாள் ஐயா பாராளுமன்றத்துல போய் என்ன பல்லாங்குழி விளையாண்டுட்டு இருந்தீங்களா? இல்ல நாடாளுமன்றத்துல போய் நடனம் ஆடிக்கிட்டு இருந்தீங்களா? திடீர்னு பார்த்தா அவருக்கு என்னென்னமோ தோணுது, அது இதுன்னு பயங்கரமா பேசுறாரு. அதுல ரொம்ப குறிப்பா அண்ணன் சீமான் பேசுவாங்க தெரியுமா, இப்ப 15 ஆண்டுகளா பேசுறாங்கல்ல, ஏண்டா இங்க வந்து நாங்க வந்து திலகர்னு பேர் வைக்கிறோம், இங்க வந்து நாங்க நேருன்னு பேர் வைக்கிறோம், காந்தின்னு பேர் வச்சிருக்கிறோம், இந்திரான்னு பேர் வச்சிருக்கிறோம். யாராவது ஒருத்தராவது வட இந்தியர்கள் எவனாவது காமராஜர், கக்கனு, ஜீவானந்தம், வஉசி, சுப்பிரமணிய சிவா அப்படிலாம் யாராவது பேர் வச்சிருக்கீங்களா? ஏன் விடுங்க, பாரதியார்னாவது பேர் வச்சிருக்கீங்களா? இல்ல அப்படின்னு அண்ணன் பல மேடைகள்ல கேட்டிருக்காரு. ஆனா நாங்க இங்க எல்லா வட இந்திய தலைவர்களுடைய பெயர்களையும் நாங்கள் வச்சிருக்கிறோமே அப்படின்னு அண்ணன் பேசியிருக்கிறார். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அண்ணன் ரொம்ப ஆணைத்தரமா சொல்லுவாரு, ஏயா சோனியா எனக்கு அன்னையா இருக்கும்போது, நேரு எனக்கு மாமாவா இருக்கும்போது, காந்தி எனக்கு தாத்தாவா இருக்கும்போது, எங்கள் அண்ணன் பிரபாகரன் எனக்கு அண்ணனா இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காருல்ல. ஏன் அப்படி பேசியிருக்கலாமே? ஆனா அதையெல்லாம் எடிட் பண்ணிட்டார். அப்படியெல்லாம் அவருக்கு பேச முடியாது, பேச தோணாது. அதையும் பேசியிருக்கணும்ல. இவ்வளவு குறித்து நீங்கள் வருத்தப்படக்கூடிய நீங்க அதையும் சேர்த்து பேசியிருந்தீங்கன்னா ஐயா திருச்சி சிவாவுக்கு உண்மையாகவே தமிழ் தேசியத்தின் மேல பற்று இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, திலகர் பெயர்ல இங்க தெருக்கள் இருக்கு, நேதாஜி பேர்ல இங்க பூங்காக்கள் இருக்கு, தெருக்கள் இருக்கு, ஏன் ஜான்சி ராணி பேர்ல கூட இருக்கு, காந்தி பேர்ல இருக்கு. இவ்வளவு எதுக்குங்க? காந்தியுடைய மனைவி கஸ்தூரிபாய் பேர்ல மருத்துவமனை இருக்கு, நேருவினுடைய மனைவி கமலா நேரு மேல அவங்க பேர்ல கூட மருத்துவமனைகள் இருக்கு, சாலைகள் இருக்கு, கட்டிடங்கள் இருக்கு. ஆனா இது போல காமராஜரோ வஉசியோ இப்படி அப்படி அப்படி ஒரு அடுக்கு அடுக்கிறாரு. செண்பகராமனோ மருது சகோதரர்களோ குயிலி பேரையோ ஏன் நீங்க இங்க பதிவு பண்ணல அப்படின்னு இத்தனை ஆண்டு காலமா பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருத்தர் கேட்கும் போதுதான் நமக்கு வியப்பாவே இருக்கு, நகைச்சுவையாகவும் இருக்கு. அப்ப இவ்வளவு நாள் செய்யாத ஒண்ணு இவ்வளவு நாள் கழிச்சு ஏதோ திடீர்னு தூக்கத்துல எந்திரிச்சு பேசுற மாதிரி பேசுறார். ஆனா அதுக்கு ரொம்ப சிறப்பா வஉசியுடைய பேத்தி மரகதம் மீனாட்சி அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்யா இப்பதான் உங்களுக்கெல்லாம் வஉசியுடைய பேர் தெரியுதா? இப்பதான் வஉசியுடைய உங்களுக்கு அவருடைய அருமை தெரியுதா? ஏன்னா அவர் பாராளுமன்றத்தில் வஉசியுடைய அப்படியே அந்த கப்பல் விட்டதையும் அப்படியே அவர் சொல்றாரு, குறிப்பா செக்கிழுத்தே சக்கையா போனாரு. யாரு? வஉசி. கப்பல் விட்டே அவர் எல்லா பொருளாதாரத்தையும் இழந்துட்டாரு அப்படின்னு சொன்னா வஉசி பேத்தி கோவம் வருமா வராதா? ஏயா இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு எந்த பல்கலைக்கழகத்துக்காவது தமிழ்நாட்டில் வஉசியின் பேர் நீங்க முதல்ல வச்சீங்களா? வச்சீங்களா? பாராளுமன்றத்தில் ஒரு சிலை வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சுல வஉசியுடைய சிலை வைக்கிறதுக்கு. ஆனா அதை தள்ளி விட்டுட்டு முரசொலி மாறனுடைய சிலையை வச்சீங்கல்ல. முரசொலி மாறன் என்ன இந்திய விடுதலைக்காக செக்குல அப்படியே சக்கையானாரா? இல்ல சொத்தப்புறா வித்து கப்பல் விட்டாரா? மாறாக இந்த நாட்டு மக்களின் வளங்களை சுரண்டி சொத்து சேர்த்துக்கிட்டாரு முரசொலி மாறன். ஆனால் வஉசியை அப்படி அல்ல, செக்கிழுத்தது மட்டுமல்ல, தன்னுடைய சொத்துக்களை பூரா வித்து ஆங்கிலேயனுக்கு எதிராக நம்ம மக்களுக்கு கப்பல் விடணும், நம்ம மானத்தை காப்பாற்றணும்னு கடல்ல கப்பல் விட்டாரு வஉசி. அப்ப கூட வெள்ளையன் என்ன பண்றான், இலவசமா ஏறிக்கலாங்கிறான். ஏன்னா அப்பதான் வஉசியுடைய கப்பல் கம்பெனி இருந்து நட்டத்துல போயிடும், இத்தோட போயிடுவாங்க அப்படின்னு. ஆனால் அதையும் தாண்டி நிர்வாகம் செய்தவர் வஉசி. கடைசியில மண்ணெண்ணை வித்து பொழைத்தார், மண்ணெண்ணை விற்று பொழைச்சார் அவர். ஆனா இன்னைக்கு எங்க வந்து நிக்குது அது? இன்னைக்கு அவங்க பேத்தி அவ்வளவு வருத்தப்பட்டு சொல்றாங்க, எங்க தாத்தாவுடைய சிலையை பாராளுமன்றத்திற்கு கிடைத்த வாய்ப்பை தட்டினதே திமுக தானே அப்படின்னு கேட்கிறாங்க. எந்த வகையில அவர் வந்து பேத்தி ஆகிறாங்க மரகத மீனாட்சி அப்படின்னா, வாலேஸ்வரன் அவருடைய கடைசி மகன், வஉசியினுடைய கடைசி மகன் வாலேஸ்வரனுடைய மகள் தான் இவங்க பேத்தி மரகத மீனாட்சிங்கிறவங்க. வாலேஸ்வரன் முதல்ல எப்படி தெரியுமா பேர் வந்துச்சு? இவர் படித்த அந்த அந்த வக்கீல் பட்ட வக்கீலாக இவர் வந்து ஒரு வழக்கறிஞராக நீதிமன்றத்தில் வாதாடவே முடியாது. அந்த பட்டத்தையே புடுங்கிட்டான், வழக்கறிஞருக்கான பட்டத்தையே புடுங்கிட்டான். கடைசியில வால்ஸ்துறையிட்ட தான் போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி எல்லாம் எனக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு, என்னுடைய வழக்கறிஞர் பட்டத்தை எதுக்கு முடக்கி வச்சிருக்கிறீங்க, அதை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கினதுனால அதை கொடுத்தார். வாலேஸ்ங்கிற அந்த பிரபு கொடுத்தார். அந்த ஒரு நன்றியின் விசுவாசமாக தான் தன்னுடைய கடைசி மகனுக்கு வாலேஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சார். அவங்களுடைய மகள் தான் இந்த மீனாட்சி. அவங்க இன்னும் குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நீங்க சலுகைகள்லாம் பெற்றுக்கலாம்ல வஉசியுடைய பேரை சொல்லி அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, சலுகைகளை நான் பெற்றுக்கொண்டால் எங்க தாத்தா வஉசியுடைய தியாகத்தை விலைக்கு விற்பதற்கு சமம் சொல்றாங்க.
எங்க உயிரெழுதி வச்சுட்டு போயிருக்காருங்க வஉசி, உயிரெழுதி வச்சுட்டு போயிருக்காரு. எல்லாரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்துக்களை உயிரெழுதி வைப்பாங்க. ஆனால் வஉசி நான் யார் யாரிடமெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறேன் என்று உயிரெழுதி வச்சுட்டு போன ஒரு மகத்தான விடுதலை போராட்ட வீரன். அவருடைய சிலையை பாராளுமன்றத்தில் வைக்கும் போது அதை தடுத்து முரசொலி மாறன் சிலையை வச்சீங்களே, அவ்வளவு பெரிய தியாகியா முரசொலி மாறன். அப்ப அங்கெல்லாம் திருச்சி சிவா ஏன் பேசாம இருந்தாரு? காந்தி கணக்குனே ஒண்ணு இருக்குங்க. அந்த காந்தி கணக்குனா என்னன்னு தெரியுமா? முதல்ல ஆப்பிரிக்கால இருந்து காந்தி இந்தியாவுக்கு வரும்போது வஉசியில கொடுங்க, அவர் ஆங்கில ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக கப்பல் விடுறாரு, அவருக்கு இந்த பணம் தேவைப்படும் பணம் கொடுத்திருக்காங்க. அந்த பணம் கடைசி வரைக்கும் வஉசி கைக்கு வரல. எத்தனையோ முறை காந்தியை நேரில் சந்திச்சு அதை வாங்கணும் முயற்சி செஞ்சும் தோத்து போனார் வஉசி. அதுக்கு பேர் தான் காந்தி கணக்குன்னு. இன்னைக்கு சொல்லுவாங்களே, ஏதாவது காசு வாங்கிட்டு கொடுக்காம போயிட்டா கடைசியில் அது காந்தி கணக்குன்னுவான்ல, இதுதான் அது காந்தி கணக்குங்கிறது. கொடுக்கப்பட்ட பணத்தை காந்தி வஉசியிடம் ஒப்படைக்கல, இதுதான் காந்தி கணக்கு. இதையெல்லாம் தாண்டி இப்ப திடீர்னு திருச்சி சிவாவுக்கு ஏன் அப்படி அக்கறை? சரி, இவ்வளவு அக்கறை வர்ற பேசக்கூடிய நீங்க ஏன் காமராஜரை பத்தி இழிவா பேசுனீங்க? அதுக்கு பதில் உண்டா? காமராஜரை பத்தி இழிவா பேசுனீங்களா இல்லையா? ஏசி அறை கேட்டார் காமராஜர். அப்புறம் இன்னைக்கு போய் பாராளுமன்றத்தில் உட்காந்துட்டு அப்படியே தமிழர்கள் எல்லாம் ஒதுக்குறீங்க, அப்படி இப்படி வடக்கு தெற்குன்னு பிரிக்கிறீங்க, அது இதுன்னு பேசக்கூடிய திருச்சி சிவா எதற்காக காமராஜரை பத்தி எப்படி பேசணும்? இவ்வளவு ஆண்டு காலமா என்ன பண்ணீங்க பாராளுமன்றத்துல? இவ்வளவு ஆண்டு காலமா நீங்க அதை பேசியிருக்கலாமே, செஞ்சிருக்கலாமே. தொடர்ச்சியாக நான் சொல்லுவது விட்டு விட்டு இல்ல, தொடர்ச்சியாக நீங்க பாராளுமன்றத்தை ஆக்கிரமிச்சிருந்தீங்களே திமுக. மத்திய அரசுல நீங்க அமைச்சரவையில இருந்தீங்களே, தொடர்ச்சியாக 15 ஆண்டுகள் அமைச்சரவையில இருந்தீங்களே, அன்னைக்கெல்லாம் பேச முடியாது. அது காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கட்டும், அது பாரதிய ஜனதா ஆட்சியாக இருக்கட்டும், எந்த குதிரை பாராளுமன்றத்தில் இருந்தாலும் ஏறி உட்கார்ந்து சவாரி செஞ்சவங்க தானே நீங்க. அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு ஏன் இந்த அக்கறை இல்லை? அன்னைக்கும் நீங்கள் அக்கறை பட்டிருந்தா நீ செஞ்சு முடிச்சிருக்கலாமே. ஏனென்றால் கடந்த இதற்கு முன்னால் நீங்கள் இருந்த 15 ஆண்டுகள் நீங்கள் அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்தீங்க. நீங்க இல்லைனாக்க மத்திய அரசே இருக்காது. அந்த அளவிற்கு நீங்கள் அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கும் போதே இதையெல்லாம் சாதிக்காம இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு ஐயோ குயிலி குயிலி யாரு தெரியுமா, அப்படியே வேலு நாச்சியார் யாரு தெரியுமா, வேலு நாச்சியாருக்காக குயிலி பட்ட பாடு தெரியுமா, உடல் முழுதும் நெய்யை ஊத்தி கொண்டு ஒரு நடன தாரகை மாதிரி அரண்மனைக்குள்ள போய் ஆங்கிலேயர்களுடைய அந்த ஆயுத கிடங்குக்குள்ள தீயை வைத்து உள்ள விழுந்து அந்த கிடங்கையை நாசம் பண்ணிவிட்டு வேலு நாச்சியாருக்கு மீண்டும் இந்த மண்ணை பெற்றுக் கொடுத்தவர் குயிலி. அப்படியெல்லாம் பேசுற நீங்க ஏன் நேத்து இரவு தான் உட்கார்ந்து இந்த வரலாறுகளை எல்லாம் படிச்சீங்களா? இல்ல நேத்து தான் இதை பூரா எல்லாரும் சொன்னாங்களா? அண்ணன் சீமான் 15 ஆண்டுகளாக பேசக்கூடிய பேச்சு நீங்க நேத்து முந்தா நேத்து போய் பாராளுமன்றத்துல பேசுறீங்க.
அப்ப இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுமாங்க, இங்க தமிழ்நாட்டுல எவன் அங்கவே பேசுவீங்க, டெல்லியில இங்க பேசுவீங்களா? இங்க இழிவா பேசுவீங்க, காமராஜர் இழிவா பேசுவீங்க. அப்புறம் காமராஜரை இழிவா பேசி முடிச்சுட்டு இன்னொருத்தரை, அப்ப என்னன்னா கருணாநிதி தான் இனத்தின் தலைவன் நீங்க கட்டமைக்க பாக்குறீங்க. அப்ப அதற்கு எதிராக யாரெல்லாம் இருப்பாங்க, யாருடைய வரலாறுலாம் மறைக்கணும்னா அவனை பூரா அசிங்கப்படுத்தணும். இன்னைக்கு காமராஜர் திருச்சி சிவா பேசுனது போக இப்ப முக்தாரை விட்டு பேச விடுறாங்க. எதுக்கு? என்ன காமராஜருக்கும் முக்தாருக்கு என்ன இருக்கு? அதான் சொல்லுவாங்க, அப்துல் காதருக்கும் அம்மாவாசைக்கு என்ன சம்பந்தம்ங்கிற மாதிரி முக்தாருக்கும் காமராஜருக்கும் என்ன இருக்கு? காமராஜர் இழிவாக பேச வேண்டிய அவசியம் முக்தாருக்கு எங்க இருந்து வருது? அப்ப திமுக நிர்பந்தம். அப்ப என்னன்னா இங்க உள்ள தலைவர்கள் எல்லாம் பிரபாகரனா அவனை தீவிரவாதி மாதிரி கொண்டு போயிடுறது, யாராவது ஒருத்தர் இதா பேசிட்டா அவங்களை சங்கின்னு சொல்லிடுறது. ஏற்கனவே இந்த நாட்டில் தூய்மையான ஒரு ஆட்சியை, உளமார்ந்த ஒரு ஊழலற்ற ஆட்சியை கொடுத்தவர்களை எல்லாம் நாசமாக்கிவிட்டு, அவர்களுடைய பெயருக்கெல்லாம் நற்பெயரை கெடுத்து விட்டு, அவங்களையெல்லாம் அயோக்கியர்கள் மாதிரி காட்டி விட்டுட்டு, கடைசியில கருணாநிதி தான் தலைவன் காட்ட நீங்க துடிக்கிறீங்களே, நீங்க அங்கவே உட்காந்துட்டு பேசுறீங்க. எங்களை மறுக்கிறார்கள், எங்களை எதிர்க்கிறார்கள், எங்களை மறைக்க பார்க்கிறார்கள், வேதனையாக இருக்கிறது அப்படிங்கிறீங்க. ரொம்ப அப்படியே அப்படியே உணர்ச்சி பொங்க பேசுறீங்களே பாராளுமன்றத்துல. ஆனால் நீங்கள் காமராஜரை பத்தி பேசியது என்ன? இன்னைக்கு திடீரென்ற வஉசியை பத்தி அக்கறை வருவதற்கான காரணம் என்ன? ஏதாவது ஒண்ணு பேசணும், அது ஒரு பேசு பொருளாகணும், அதற்காக போய் நின்னுகிறதா? இதையெல்லாம் மக்கள் முந்தி மாதிரிலாம் கிடையாது. நீங்க என்னத்தையும் ஒண்ணு பேசுறீங்க, அப்படி துண்டை தூக்கி தூக்கி விட்டு பேசுறீங்க பாராளுமன்றத்துலன்னு பார்த்துட்டு போற மக்கள்லாம் இப்ப கிடையாது. ரொம்ப தெளிவா பாக்குறான். அண்ணன் என்ன சொன்னார்? நான் தான் சொல்றேன்ல, சோனியா அன்னையாகும் போது, நேரு மாமாவாகும் போது, காந்தி தாத்தாவாகும் போது ஏன் பிரபாகரன் என் அண்ணனாக கூடாதுன்னு கேட்டார்ல, ஏன் அதையும் சேர்த்து கேட்க வேண்டியதானே நீங்க? அந்த பாராளுமன்றத்திலே அதையும் சேர்த்து கேட்க வேண்டியதானே? அப்ப இன்னும் அந்த தெளிவு வரல. அப்ப இன்னொரு நாள் என்னைக்கா ஒரு நாள் கனவுல வந்து இவங்கெல்லாம் பேசுனாங்கன்னா அடுத்த நாள் வந்து பாராளுமன்றத்தில் பேசுவீங்க. இதை இந்த நேரத்தில் இப்பொழுது பாராளுமன்றத்தில் பேச வேண்டியதன் அவசியம் என்ன? தேர்தல் வருது, அப்ப தமிழர்களுடைய உணர்வை தூண்டணும். தேர்தல் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு வெற்றியை பெற்றோனையும் படுத்துக்கணும். அதுக்கப்புறம் கருணாநிதி பேருந்து நிலையம், கருணாநிதி சாலை, கருணாநிதி மேம்பாலம், ஜிடி நாயுடு மேம்பாலம், நாராயணசாமி நாயுடு மேம்பாலம், அப்புறம் அதை பூரா பண்றது. தேர்தல் வரும்போது ஆகா தமிழர்கள், ஆகா குயிலி, ஐயோ வேலுநாச்சியார், செண்பகராமன், மருது சகோதரர்கள், வஉசி, இப்படி பேசிட்டு இருக்கிறது.